ம் சனிக்கிழமை ஆறு மணிக்கு காலையில் கடலுக்கு போகிறோம்னு சொல்லி போனான் என் தம்பி, எங்கள் சித்தி பையன்தான்.
ஸ்டார்ட் ஆகணும்.
சரியா? எங்களுக்கு சனிக்கிழமை அஞ்சு மணிக்கு தம்பி தண்ணிக்குள்ளே விழுந்துட்டான், இப்படி அவனை கண்டுபிடிக்க முடியலை, நாங்கள் தேடுறோம் அப்படின்னு தகவல் போட்டுக்காரவங்க கொடுத்துருந்தாங்க. சரியா? இது வரைக்கும் ஆச்சு எங்களை பிள்ளைய இன்னும் பாடி எடுத்து எங்களுக்கு தரவில்லை, பிள்ளைய தரவில்லை. எங்களுக்கு கையில் எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் எங்களை வந்து பார்க்கவும் இல்லை. நாலு நாளாக நாங்கள் இந்த வீட்டில் தான் இருக்கோம். நாங்கள் ஏழ்மைப்பட்ட குடும்பம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஏழ்மைப்பட்ட குடும்பம் சொல்லி யாருமே எங்களை வந்து சந்திக்கவே இல்லை. எந்த ஒரு அரச அரசாங்கமும் எந்த ஒரு அதிகாரிகளும் எங்களை வந்து சந்திக்கலை, பேசலை. மீ எங்கள் மீனவ சங்கத்திலேருந்து வந்து தான் பேசிட்டு போயிருக்காங்க. சரியா? இன்றைக்கி கலெக்டரை பார்க்க போகிறதுக்கு எங்கள் மீனவ சங்கத்து ஆட்கள் எங்களை கூப்பிட்ருக்காங்க, நாங்கள் போக போகிறோம். சரியா? இதே இது விவசாயம் அழியுது, மழை பெஞ்சு விவசாயம் அழிஞ்சிட்டுனா விவசாயத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் இந்த மீனவனுக்கு கொடுக்க மாட்டேங்கிய.
இருக்க மாட்டேங்காங்க.
கொடுக்க முடியல, கொடுக்க மாட்டேங்காங்க.
ஏன்னா எப்படி கடலில்
ஆமா,
குடும்பமா
உளுந்து
எவ்வளவு
அலையுதா?
செத்தாலும் எந்த ஒரு கேள்வியுமே இல்லை.
சம்பாதிச்சிருக்கோம், கேள்வியே இல்லை.
கடலில் உளுந்து செத்தா நாங்கள் அதை வந்து தேடி எடுத்து எலும்பாக இருந்தாலும் நாங்கள் காமிச்சா தான் அரசாங்கம் எங்களுக்கு நிவாரணம் கொடுக்குது, உதவி செய்யுது.
காமிச்சாதான் எங்களுக்கு அரசாங்கம் உதவி செய்யும். ஆமா,
இப்போ இந்த குடும்பத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க, இந்த வீடு எப்படி இருக்குது, இந்த பிள்ளைங்க எப்படி இருக்காங்க, இந்த தாய் எப்படி இருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. யாருமே வந்து ஒரு உதவிங்கிறத யாரும் வந்து செய்ய வரல, இது வரைக்கும் பார்க்க வரல.
இன்ன வரையும் வந்து என்னன்னு பார்த்து
ஏன் மீனவன்னாக்கி என்ன
என்ன
அரசாங்கமே என்ன நடவடிக்கை
உங்களுக்கு அப்படி
ஒரு இளக்காரம் எங்களுக்கெல்லாம்.
எடுக்க, என்ன ஏதுன்னு கேட்க கிடையாது எங்களுக்கு.
என்ன ஒரு கழுவப்பட்ட ஒரு பொண்ணு,
பொண்ணு, அந்த பொண்ணு
ஆமா,
இந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கு என்ன மாப்பிள்ளை பேசி வச்சுருக்கோம், முப்பதாம் தேதி ஜனவரி மாதம் கல்யாணம் பண்ணி பேசி வச்சுருக்கோம்.
இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பேசுறோம் இந்த மாசம் ஜனவரி மாசம்.
அதுக்கடையில் இந்த பையன் இந்த தண்ணியில் விழுந்து இறந்து போயிட்டான். என்ன செய்ய முடியும்? அந்த குடும்பம் என்ன செய்யும்? அந்த அவன் மட்டும்தான் உழைப்பான், அவன் உழைப்ப வச்சு தான் இந்த குடும்பமே ஓடும். என்ன சாப்பாடு ஓடும், வருமானம் எந்த கடன் எல்லாமே அவன் தான் பார்த்துக்குருவான். இன்னைக்கு அவனே இல்லைனாக்கி இந்த குடும்பத்துக்கு யார் ஆதரவு? அவங்க அப்பாவும் முடியாதவங்க, ஏன்னா பிள்ளையும் முடியாதவங்க, அந்த பையன் தான் உழைச்சி எல்லாத்தையுமே பார்க்கணும்.
இன்ன வரையும் எந்த அரசாங்கம் வந்து என்ன ஏதுன்னு வந்து எங்கள்ட்ட வந்து இன்னும் கேட்கல. அந்த குடும்பத்தை வந்து கண்டு கிடறல இன்னும்.
இது வரைக்கும் அரசாங்கம் எந்த ஒரு அரசாங்கமுமே வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் கூட சொல்லலைப்பா. எங்களுக்கு உதவி கூட வேண்டாம், இது வரைக்கும் ஆறுதல் சொல்ல கூட ஒரு ஒருத்தரும் வரல, யாருமே வரல. இன்னைக்கு நாலு நாளாச்சு. எங்களுக்கு எங்கள் மகன் வேணும், பிள்ளைய தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க, எங்களுக்கு பிள்ளைய பார்த்தா போதும். ஏன்னா அப்படிங்கிற ஒரு நாள் எங்களுக்கு எதுவும் வேண்டாம். ஏன்னா எந்த ஒரு அரசாங்கமே எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காமல் இப்படி உட்காந்துக்கிட்டு இருந்தாக்கி, நாங்கள் இல்லாத குடும்பம்னால தானே இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. இருக்கிற
எங்க அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு அதை
குடும்பம் இப்படி
குடும்பம்னாக்கி இது வந்து
கண்ணை பார்த்து எங்களுக்கு எடுத்து கொடுங்க அதை.
இருப்பீங்களா?
இருக்கிறவங்க செத்துருந்தாங்கனாக்கி நேரம் எல்லாரும் வந்து நின்றுப்பீங்க, எல்லா அதிகாரியும் வந்திருப்பீங்க, போராட்டம் ரோட்டில் போராட்டம் வந்து நின்றுப்பாங்க, எல்லாம் நடந்திருக்கும்.
ரோட்ல போராட்டம் நடந்திருக்கும், பஸ்ஸை மறைச்சிருப்பீங்க, மறியல் பஸ் ஆட்டோ எல்லாத்தையும் மறைச்சிருப்பீங்கல்ல.
ஏன்னா நாங்கள் இல்லாத குடும்பம்னால நாங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இப்போ இப்போ யார் வருவா, எங்களை தேடி யார் வருவான்னு நாங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
இல்லாத குடும்பம்னா அப்படி இருப்பீங்களா?
உங்கள் பேருக்கா?
என் பேர் ஜெசி.